வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். அதிகாரம் 69, தூது. இது அந்த காலத்துல மன்னரோட பிரதிநிதி எப்படி இருக்கணும், எப்படி செய்திய கொண்டு சேர்க்கணும்னு சொல்லுது. ஆனா இதுல இருந்து நாம இன்னைக்கு கத்துக்க நிறைய விஷயம் இருக்கு. குறிப்பா மத்தவங்களுக்கு விமர்சனம் சொல்லும்போது எப்படி அதை ஆக்கப்பூர்வமா செய்யலான்னு. சரி, இதுக்குள்ள கொஞ்சம் போலாமா?
நிச்சயமா. தூதுவரோட பங்கு அது அந்த காலத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க சும்மா மெசேஜ் கொண்டு போற ஆள் இல்ல.
ஆமா.
ஒரு நாட்டையே ரெப்ரசன்ட் பண்றாங்க. அவங்க பேசுறத வச்சு போர் வருமா இல்ல சமாதானம் ஆகுமான்னு கூட முடிவு பண்ணலாம். அதனால குறள் என்ன சொல்லுதுன்னா, தூதுவருக்கு சில திறமைகள் வேணும்னு.
என்ன மாதிரி திறமைகள்?
முதல்ல சூழ்நிலைய சரியா புரிஞ்சிக்கிற திறன். அதாவது யார்கிட்ட பேசுறோம், என்ன மாதிரி சூழ்நிலையில இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி பேசணும்.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? யார்கிட்ட எப்போ எப்படி சொல்றோங்கிறத பொறுத்து அதோட எஃபெக்டே மாறிடும். இப்போ ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட சொல்ற மாதிரி ஆபீஸ்ல பாஸ் கிட்ட சொல்ல முடியாதுல்ல.
கரெக்ட். அப்புறம் இன்னொரு முக்கியமான தகுதி குறள் சொல்றது அஞ்சாமை, பயப்படக்கூடாது.
பயம் இல்லாம.
ஆமா. எவ்ளோ பெரிய சபையா இருந்தாலும் சரி, இல்ல எவ்ளோ கஷ்டமான செய்தியா இருந்தாலும் சரி, தைரியமா அதே சமயம் தெளிவா சொல்லணும். அதோட சேர்ந்து சொல் வன்மை, அதாவது நல்லா பேச தெரியணும்.
ஓ, சொல்வன்மை.
ஆமா, தெளிவா சுருக்கமா ஆனா ஆழமா அர்த்தம் இருக்கிற மாதிரி பேசணும். தேவையில்லாம குழப்புற மாதிரி பேசக்கூடாது.
அப்ப பயப்படாம உண்மைய சொல்லணும். ஆனா அத ரொம்ப ஸ்மார்ட்டா குழப்பமே இல்லாம சொல்லணும். இது இன்னைக்கு நிலைமைக்கு ரொம்ப பொருந்துது.
கண்டிப்பா.
குறிப்பா இப்போ நீங்க யாருக்காவது அவங்க வேலைய பத்தி ஃபீட்பேக் கொடுக்கணும்னா தைரியமா சொல்லணும். ஆனா அதே நேரம் அவங்கள ஹர்ட் பண்ணாம நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு புரிய வைக்கணும். சரிதானே?
மிக சரியா சொன்னீங்க. பாருங்க, அந்த காலத்து தூதுவரோட நோக்கம் என்ன? தன் நாட்டுக்கு நல்லது செய்யணும்.
ஆமா.
அதே மாதிரி நாம ஒருத்தருக்கு விமர்சனம் சொல்லும்போது நம்ம நோக்கம் அவங்க நல்லா வரணுங்கிறதா இருக்கணும். அவங்கள புண்படுத்தணும்னு இருக்கக்கூடாது. குறள்ல இதுக்கு ஒரு சூப்பரான வழிகாட்டுதல் இருக்கு. கடன் அறிந்து காலங்கருதி இடன் அறிந்து எண்ணி உரைப்பான் தலை.
அடா, இது என்ன சொல்லுது?
அதாவது தன்னோட கடமை என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் எந்த நேரத்துல எந்த இடத்துல சொல்லணும்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்ல போறோம்னு நல்லா யோசிச்சு சொல்லணும். இப்படி செய்யறவர் தான் பெஸ்ட் தூதுவர்னு குறள் சொல்லுது.
ஆக இந்த பண்புகள்லாம் சூழ்நிலைய புரிஞ்சுக்கிறது, பயம் இல்லாம இருக்கிறது, நல்லா பேசுறது, கடமை உணர்வு, காலம் இடம் பாக்குறது, இதெல்லாம் வெறும் ராஜாங்க விஷயத்துக்கு மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
நம்ம டெய்லி லைஃப் கான்வர்சேஷனுக்கு குறிப்பா கருத்து வேறுபாடு வரும்போது இல்ல ஒரு விமர்சனம் சொல்லும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் போல. எப்படி ஒரு செய்திய அதோட நோக்கம் மாறாம அதே சமயம் உறவும் உடையாம சொல்றதுங்கிற டெக்னிக் இதுல இருக்கு.
ஆமா, வெறும் தகவலை மட்டும் பார்க்காம அந்த தகவலை கேட்கறவங்களோட மனநிலை, அவங்க இருக்கிற சூழல், இதையெல்லாம் யோசிக்கணும்னு இது சொல்லுது. அந்த காலத்து தூதுவர் எப்படி மன்னரோட எண்ணத்தை கரெக்டா பிரதிபலிச்சாரோ அதே மாதிரி நாமளும் நம்ம கருத்துக்களை சொல்லும்போது நம்ம நோக்கம் என்னங்கிறத தெளிவா ஆனா ரொம்ப பக்குவமா வெளிப்படுத்தணும். இது ஒரு கலை மாதிரி.
அப்போ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, திருக்குறள்ல இந்த தூது அதிகாரத்துல சொல்ற ஐடியாஸ் வந்து இன்னிக்கும் அப்படியே பொருந்தும்.
காலத்தால் அழியாதது.
ஆமா. இப்போ இருக்கிற உலகத்துல நீங்க உங்க கருத்துக்களை சொல்லும்போதோ இல்ல ஒரு சின்ன விமர்சனம் பண்ணும்போது கூட அதை எப்படி பாசிட்டிவா, திறமையா, அதே சமயம் மத்தவங்கள மதிக்கிற மாதிரி செய்யறதுன்னு இதுல இருந்து கத்துக்கலாம்.
இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி எழுப்புது இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். ஒரு நல்ல தூதுவருக்கான இந்த பிரின்சிபல்ஸ நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டா நம்ம அன்றாட பேச்சுவார்த்தைகள்ல குறிப்பா கொஞ்சம் கஷ்டமான விஷயத்தையோ இல்ல ஒரு விமர்சனத்தையும் சொல்ல வேண்டிய நிலைமை வரும்போது அதை இன்னும் பெட்டரா, இன்னும் திறமையா எப்படி செய்ய முடியும்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.